هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو.
நிகழ்வுகளில் அடுத்ததாக வரவேற்புரை இடம்பெற இருக்கின்றது. வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி நமது பெரியமுல்ல முஸ்லிம் போரம் அமைப்பின் உறுப்பினரும் பலகத்துறை அல்ஃபலா மத்திய கல்லூரியின் பிரதி அதிபருமான ஆசிரியர் எம் ஜே எம் அஜ்மல் அவர்களை
இடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கண்ணியமிக்க உலமாக்களே, போன்று முன்னாள் பிரதி மேயர் அவர்களே, அதே போன்று முன்னாள் அதிபர் அவர்களே, அதான் எங்களுடைய நிகழ்வுகள் குறுகிய நேரத்துக்குள் நிறைய விடயங்கள் செய்யப்பட வேண்டியிருப்பதனால் காலத்தையும் மையமாக வைத்து இன்ஷா அல்லாஹ் எங்களோடு ஒத்துழைக்குமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
තෝරාපත් කරගන්නා ලදී. එම නිලවරණයේදී තෝරාපත් වූ සමාජිකයන් වන්නේ මෙසේය. සභාපති ලෙස අල්හාජ් ෆාහිම් මහතාද, ලේකම් ලෙස උස්මාන් මහතාද, භාණ්ඩාගාරික ලෙස ෂාම් හාෆිස් මහතාද, උපසභාපති ලෙස ෆෞසාන් මෞරේ මහතාද, උපලේකම් ලෙස ෆෞසි මහතාද, උප භාණ්ඩාගාරික ලෙස නීතිඥ අර්ෂාද් මහතාද, විධායක සභා සමාජිකයන් ලෙස රිල්වාන් මහතා, ශිහාන් මහතා, ඉක්‍රම් මහතා, මිස්රාජ් මහතා, අජ්මල් මහතා, ෆාහිම් මහතා, රිහාම් මහතා, අස්නි මහතා, අස්මි මහතා, ෆෞසුල් රහමාන් මහතා, ඉලියාස් මහතා යන අය තෝරාපත් කරගන්නා ලදී. නව අදහස් සහ යෝජනා එකතු කර ඉදිරියට යෑම අප සංගමයේ සැලසුම වන්නේය. මේ සඳහා ඔබ සියලු දෙනාගේ සහයෝගය ඉදිරියේදී අපි බලාපොරොත්තු වන අතර ඔබ සංගමයේ සමාජික ලෙස වශයෙන් එක්වනු ඇතැයි මා විශ්වාස කරමි.
இந்த அமைப்பினூடாக பல திட்டங்களை செய்வதற்கு நாடியிருக்கின்றார்கள். எனவே அந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியில் என்ன நீயத்தோடு இது ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நீயத்தை இஹ்லாசுடன் அந்த நீயத்தை வைத்து அதன் அடிப்படையில் செயற்பட்டு இந்த அமைப்பு உத்தேசித்திருக்கிறது. இந்த நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய இந்த பெரியமுல்ல பகுதியில் முன்னோர்கள் எங்களுக்கு தேவையான அத்துணை விடயங்களையும் முன்மாதிரியாக காட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு செய்து காட்டியிருக்கின்றார்கள், அதுக்குரிய வழிகளை வகுத்தும் சென்றிருக்கின்றார்கள். என்றிருந்தாலும் கூட உலகத்தில் நடக்கக்கூடிய விடயங்கள் காலத்துக்கு காலம் பின்னடைந்துதான் செல்லக்கூடியதாக இருக்கும். இது ஹதீசுடைய கருத்து. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்ல உலகம் ஒரு மாஃபியாவாக சென்று கொண்டிருக்கிறது. நலவு ஒரு புறத்தில் ஐம்பது வீதம் நலவுக்கான முயற்சி செய்யும் போது நூறு வீதம் கெடுதிக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏனையவைகள் எடுத்துக்கொண்டால் இதுல நல்லவைகளை பார்ப்பவர்கள் மிகவும் குறைவு, நல்லவைகளை பரப்புபவர்கள் மிகவும் குறைவு. எடுத்துக்கொண்டால் மிகவும் மோசமானவைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய நேரத்துல பள்ளியில ஒரு ஹுதுபா பிரசங்கத்தை கேட்போம் வாரத்துக்கு ஒரு நாள், அல்ல ஜமாத்துக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த ஜும்மா ராத்திரி மஹல்லா வேலன் இது அடிப்படையில் இருக்கும். ஏனைய அமைப்பு சில நிகழ்ச்சி செய்வார்கள். இந்த அத்தனை செயல்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அது எல்லாத்தையும் மிகைக்கக்கூடியதாக வேற நிகழ்வுகள் இந்த டிவியில இன்டர்நெட்ல நிறைய நடக்குது. எனவே அவைகளை குறைத்து இவைகளுக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுத்தோம் என்றிருந்தால் நல்லவைகள் அதிகமாக வந்துவிடும். ஹை, இது ஏதோ ஊரு, நான் வசிக்கிற ஊரு, நான் பிறந்த ஊரு, இதுக்கு நான் நல்லவைகள் செய்யணும். இங்கே இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சகோதரர்கள் என்னக்கூடிய அந்த அன்பு, காதல், நேசம் இருக்கு, அந்த ஒத்துமை இருக்கு. அது இருந்தால்தான் எங்களுக்கு இந்த விடயங்களை முன்னுக்கு போறதுக்கு ஏறுமாகும். அந்த காதல், நேசம், பாசம் இல்லைன்னு இருந்தா, அந்த சகோதரத்துவம் இல்லைன்னு இருந்தா, அந்த ஒத்துமை இல்லைன்னு இருந்தா எங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை முன்னுக்கு போறதுக்கு இல்லை. அதே நேரத்துல நிறைவேறணும், எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நல்ல முறையில் சந்தோஷமான முறையில் வாழணும் என்ற கூடிய விடயம்தான் எங்கள் எல்லாருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அது தேவையாக இருந்தால், அது நிறைவேற வேண்டும் என்றால் இந்த ஊரை நல்ல முறையில நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம் இந்த ஊர்லேருந்து போதை வஸ்து நீங்கணும், பாவம் நீங்கணும், ஜினா நீங்கணும், ஹராங்கள் நீங்கணும், எல்லாரும் பயபக்தி உள்ளவர்களாக தக்வா உள்ளவர்களாக ஆகணும் என்று விரும்புகிறோம். ஆனா நாங்களும் அதை செய்து கொண்டிருப்போம் என்றிருந்தால் அதை செய்ய முடியாது. மாதிரி ஒவ்வொருத்தர் பிள்ளைகளே நாங்க என்ன ஏன் மகன் பிசினஸ்ல லொஸ்ட் ஆகினா நான் என்ன செய்ய பார்ப்போம்? சார் நீ வேண்டிய செஞ்சு கொண்டு நாங்கள் விரட்ட மாட்டோம், ஏதாவது உதவி செஞ்சு அவனை முன்னேற்றத்துக்கு பார்ப்போம். இதை மாதிரி ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் பிசினஸ்ல வியாபாரத்துல அவன் தொழில் ஏதாவது பின்னடைவு ஏற்படும் பொழுது அவன் செஞ்ச ஹராத்துக்காக தான் அவன் நடந்திருக்குது, போரா போகணும்னு சொல்லி விட்டுட்டோம்டா இன்னும் எங்களை ஊருன்னு பள்ளத்துக்கு தான் போகும். அவனை எந்த முறையில நல்வழிப்படுத்துறதுக்கு ஏழுமோ அந்த முறையில முயற்சி எடுத்து பார்க்கணும். காந்தியா வரணும், யாரு ஹலாலுடைய விஷயத்துல முன்னுக்கு இருக்கிறாங்க, யார் இந்த விஷயத்துல பேணுதலா இருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு விஷயத்துல எந்தெந்த துறையில பேணுதலா இருக்கிறாங்களோ அவங்க அவங்கள தான் அதுக்கு எடுத்தாங்க. சில ஆட்கள் முன்னுக்கு வரவும் போனும், எனக்கு இந்த துறையில எனக்கு செய்யலாம் என்று அந்த துறையில செய்யலாம் என்று முன்னு வரும் பொழுது அந்த இருக்கக்கூடிய பார்க்கணும், இவருக்கு அதுக்குரிய ஆற்றல் இருக்குதா என்றதை பார்த்து அவர் அந்த துறையில கொண்டு போறது முயற்சிக்கணும். இதே போல பாடசாலை நாங்கள் சொல்றோம் வந்து அஜ்மல் சாருக்கு பின்னால எங்களுக்கு ஒரு டீச்சர் இல்லை, ஸ்கூல் டீச்சர் எங்களுக்கு இல்லைன்னு. ஆனா நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்க இன்னும் கண்டு எடுத்து முயற்சி செஞ்சா இன்னும் டீச்சர்ஸ் மாற எங்களுக்கு எடுக்கலாம். எங்களோட ஊர்ல படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. ஆனா நாங்க இன்னும் எங்களை முயற்சி செய்யறோம். ஆனா இன்னும் கூடுதலா செஞ்சு இருக்கக்கூடிய பிரைவேட்டா கிளாஸ் கொடுக்கக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க இன்னைக்கு ஊர்ல. இங்கிலீஷ் ஆகிருக்கலாம், சயின்ஸ் ஆயிருக்கலாம், மேத்ஸ் ஆகிருக்கலாம், இருக்குது. இவங்களை இன்னும் கண்டெடுத்து அவங்களுக்குரிய முயற்சி செஞ்சு எந்தெந்த துறையில போகலன்னு முயற்சி செஞ்சோம் என்றிருந்தால் அந்த துறைக்கு அவங்களை அனுப்புறதுக்கு ஏதும். இந்த ஊரோட எவ்வளவு முஹப்பத் வைக்கணும்னு சொன்னா, ஆரம்ப காலத்து அரபியர்கள் சில யுத்தங்களுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்துல, நீண்ட கால பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்துல, அதாவது ஒரு ஊர் மீது இருக்கக்கூடிய அன்பு காதலுக்கு உதாரணத்துக்கு அறிஞர்கள் எழுதுறாங்க, சில வரலாறு புத்தகம் எழுதப்பட்டிருக்குது. அவங்க என்ன செய்வாங்க, யுத்தத்துக்கு போகக்கூடிய நேரத்திலையும் அரபியர்கள் நீண்ட பயணம் போகக்கூடிய நேரத்திலையும் அந்த ஊருடைய மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு போவாங்களாம், ஊருடைய மண்ணை எடுத்துட்டு போவாங்களாம், மண்ணை எடுத்துட்டு போவாங்களாம் அந்த ஊரோடு இருக்கக்கூடிய அன்புக்காக வேண்டி, காதலுக்காக வேண்டி. அதனால நாங்க எடுத்துட்டு போகணும்ன்றதல்ல, பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்துல மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு போகணும்ன்றதல்ல, அவ்வளோ ஒரு முஹப்பத் அந்த ஊரு மீது இருந்ததுனால அந்த மண்ணை கூட பயணங்கள் போகல எடுத்து போகக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க அந்த அரபியர்கள். ஆனமுத்தால இந்த பெரிய முல்லைய இந்த பெரிய முல்லை முஸ்லிம் போரம் மூலமாகவும் ஏனைய அமைப்புகள் பள்ளிவாயல் மூலமாக நல்ல முன்னுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
காலங்கள்ல எங்கள் ஊருக்கண்டு ஒரு ஹிஸ்டரி ஒன்று ஒரு நல்ல ப்ரொஃபஷனலா வீடியோல வெளியாயினா நல்லா இருக்கும் என்ற என்னுடைய தாழ்மையான கருத்து. அமைந்துள்ள அந்த நேஷனல் யூத் கோப்புக்கு மாணவர்களை அழைத்து சென்று அந்த கோர்ஸுக்கு அவர்களை அனுப்பி வைத்தோம். அதில் அதாவது அந்த நேஷனல் யூத் கோப்புக்கு நாங்கள் பாய்ஸை தான் கூட்டிட்டு போய் விட்டோம். அந்த நேரம் கேர்ள்ஸுக்கும் அந்த தகவல் கிடைத்து அங்க வந்திருந்தாங்க. எங்கட ரஹ்மானாபாத்தை சேர்ந்த ஒரு சகோதரனுடைய பிள்ளை கேர்ள் உண்டு. அங்க சேர்ந்ததன் பின்னால் அங்க நடைபெற்ற ஒரு போட்டியில எடுபட்டு அவருடைய டேலண்ட் எந்த அளவுக்கு மதிக்கப்பட்டு, அதாவது இலங்கை ரீதியாக மூன்றே மூன்று பிள்ளைகளை இலங்கை அரசாங்கம் அனுப்புகிறது தஜிகிஸ்தானுக்கு. அங்கு செல்வதற்கான வாய்ப்பை பெற்றிருப்பதாக நேற்று அவருடைய தந்தை கூறியிருந்தார். உண்மையிலே சந்தோஷமான ஒரு செய்தி.
அது மட்டுமல்லாமல் ஒற்றுமை, ஒழுக்கம், மார்க்கம், நன்கொடை, தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுதல் மற்றும் முழு ஊரையும் ஒரே நிர்வாகம் நிர்வகித்தல் போன்ற இன்னமும் பல நல்ல விடயங்கள் நாட்டில் பல ஊர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கின்றதும் நாம் ஆனந்தப்பட வேண்டிய விடயம். எமது அமைப்பின் குறிக்கோள் முதலாவது எமது ஊர் மக்களின் ஒற்றுமை மேம்படுத்தல், போதை மற்றும் மதுபாவனங்களில் இருந்து எமது சமூகத்தை பாதுகாக்க பொரு பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல்.
போல ஒர்க்கிங் கமிட்டி பதினேழு பேர் கொண்டதல்ல, இந்த முழு ஊர் உரிமம் பெற்ற அனைவர்களுடையும் சங்கம் இது. எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த ஊருக்காக வேண்டி பாடுபட வேண்டும். அப் அவ்வாறு என்றிருந்தால் தான் நாளை வளரக்கூடிய எமது சமூகம், எமது பிள்ளைகள், இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த ஒரு நல்ல சூழலை உருவாக்கி ஒழுக்கமான கல்வியுள்ள ஒரு சமூகத்தை உருவாகுறதுக்கு உரிய தளத்தை அமைச்சிட்டு எங்களுக்கு போகிறோம். இல்லை என்று சொன்னால்.
நான் ஒரு குர்ஆன் ஆயத்தோட இதை முடிச்சு கொள்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா லா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் நான் அவர்களை மாற்ற மாட்டேன். வலுவான ஒரு பெரிய முல்லையாக, நல்ல சிந்தனையுள்ள பெரிய முல்லையாக, ஆற்றல் உள்ள பெரிய முல்லையாக, நல்லொரு ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரு சமூகமாக, ஒரு சங்கமாக நாங்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறோம். அதனால நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு கட்டாயம் வந்தே சேரும். எல்லாருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோட உங்களை.